இன்றைக்கி உருளைக்கிழங்கு பாருங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு மசால் ரெடி பண்ணுவேன், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மசால் பாருங்கள், இஞ்சி பூண்டு வெங்காயம் அதெல்லாம் அரைக்கணும். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய் ஊற வச்சுருக்கேன். அது எதுக்குன்னா மோர் குழம்புக்கு மோர் சிலுப்பி எடுத்துக்கிட்டேன். இது வந்து உருளைக்கிழங்குக்கு மசாலா, இஞ்சி பூண்டு வெங்காயம் பட்டை கிராம்பு மிளகு சோம்பு, அதிலே மஞ்சத்தூள் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை எல்லாமே அரைச்சிக்கணுங்க. அவ்வளோதான். இது வந்து அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்காக நான் பண்ணுறேன். மட்டன் மாதிரியே தான் இருக்கும் இந்த இது வறுவல், செம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அரைச்சி உருளைக்கிழங்கு வணக்கிறது. இது என்ன பண்ணேன்னா, அந்த மோர் குழம்புக்கு எண்ணெய் போட்டு கடுகு வரமிளகா போட்டு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கடலைப்பருப்பு இஞ்சி அப்புறம் பச்சை மிளகா அதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அந்த மிக்சி கழுவுற தண்ணியை போட்டு நல்லா வணக்கி விடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. அப்புறம் பாருங்கள், நான் மோர் சிலுப்பி வெண்ணெய் எடுத்துகிட்டு அந்த நல்லா மோர் சூப்பரான வீட்டிலே இது பண்ண மோருங்க இது போட்டு உப்பு போட்டேன். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு கொதி வரணும். அது கொதி கூட வரணும், அப்படியே உப்பி வரும். அந்த டைமில் இங்கே வந்து நான் வந்து சுண்டக்காய் வத்தல் வச்சுருப்பேன். அதை எண்ணெயில் பொரித்து இதில் போடுறேங்க. இது பண்ணி பாருங்கள், சிம்பிள் தான், ஆனால் சூப்பரான மோர் குழம்பு. இந்த மோர் குழம்பு ரொம்ப பொங்கக்கூடாது, அதுதான் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா போதும். ரொம்ப நாள் ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த கெட்டி ரொம்பலாம் ஆகாது, சூப்பராக இருக்கும் அந்த மோர் குழம்பு. அதே மாதிரி பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு அரைச்ச பேஸ்ட்டை வந்து நல்லா எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு பாருங்கள், நல்லா வணக்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த க்யூப் க்யூபாக வேக வச்ச உருளைக்கிழங்கு க்யூப் க்யூபாக வெட்டி இந்த உருளைக்கிழங்கு வந்து குழையக்கூடாது, ஆனால் அப்படியே சாப்பிட்றதுக்கு மட்டன் மாதிரி எடுத்து சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும். நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதான், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், என் த என் பொண்ணு உடச்சி காமிக்கிறா, தனித்தனியாக இருக்கும், ஆனால் அப்படியே சூப்பராக இருக்கும். மாங்காய் சாதம் பண்ணேன். எண்ணெய் போட்டு கடுகு வரமிளகாய் இஞ்சி மட்டும்தான் போட்டேன், வேறு எதுவும் இல்லை. கருவேப்பிலை மஞ்சத்தூள் உப்பு, அப்புறம் மாங்காய் வந்து துருவினது போட்டேன். நான் வந்து மாங்காய் தோல் எடுக்காமல் துருவேன். இந்த மாங்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பக்கத்து வீட்டிலேருந்து கிடைக்கிறது தான். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு சாப்பாடு போட்டு பெரட்டி எடுக்கிறது தான். இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டுங்க, நாக்கு சுண்டி இழுக்கிற மாதிரி சாப்பாடு தான். மாங்காய் சாதமாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கு அந்த மட்டன் ஃப்ரை மாடலில் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மோர் குழம்பு சுண்டைக்காயை வந்து வத்தல் இருந்தது நான் வீட்டில், இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி இந்த மாதிரி சிம்பிளாக மோர் குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும். இந்த மோர் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரியும் இருக்காது, ரொம்ப கெட்டியே ஆகாது. நீங்கள் எவ்வளோ நேரம் நைட்டு வச்சு பார்த்திங்கனாலும் அப்படியே தான் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் பிசைஞ்சு சாமிச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு காமிச்சிருக்கேன், சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பரான வறுவலுங்க. இது வந்து பொரியல் கிடையாது, வறுவல் செம்ம டேஸ்ட்டு. எல்லாமே இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுதான் இன்றைக்கி என் வீட்டில் லன்ச் மெனு.